ஒரு ஆள் ரெண்டு ஆள் இல்லைங்க, ஐம்பத்தி ரெண்டு பேரை கல்யாணம் பண்ணியிருக்கிற ஒரு அதிசய கல்யாண ராணியை பத்தி தான் வந்து இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். ஒரு வாரமாவே வந்துட்டு சோசியல் மீடியா பக்கங்கள்ல சத்யா வயது முப்பது அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணோட பேரும் போட்டோவும் தான் வந்து ரொம்பவே வைரலா ஷேர் பண்ணப்பட்டு வந்துச்சு. ஏன் அப்படின்னா இவங்க வந்து ஒரு ஐம்பத்தி ரெண்டு பேரை வந்து ஏமாத்தி கல்யாணம் பண்ணி அவங்க கிட்ட இருந்து பணம், நகை இந்த மாதிரி பொருட்கள் எல்லாம் வந்து வாங்கியிருக்காங்க அப்படின்ற விஷயங்கள் தான் வந்து வெளிவந்தது. பொதுவாகவே வந்துட்டு கொள்ளையடிச்சிருக்காங்க, கொலை பண்ணியிருக்காங்க, அங்க திருடிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிதான் வந்து நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனா ஒண்ணு இல்ல ரெண்டு இல்ல ஐம்பத்தி ரெண்டு பேரை வந்து ஏமாத்திருக்காங்க. அவங்கள வந்து கல்யாணம் பண்ற மாதிரி பண்ணி கொஞ்ச நாள் அவங்க கூட வந்து லைஃப் ரன் பண்ணிட்டு அதுக்கப்புறமா அவங்க கிட்ட இருந்த நகை பணம் எல்லாத்தையுமே வந்து வாங்கிட்டு அவங்கள வந்து கொலை மிரட்டல் விடுற மாதிரி வந்து பேசி அவங்க கிட்ட இருந்து எஸ்கேப் ஆயிருவாங்க அப்படின்ற தகவல்கள்லாம் வந்து கொடுத்திருக்காங்க. இப்படி இருக்க சூழ்நிலையில தான் தாராபுரத்தை சேர்ந்த ஒரு நபர் வந்து பேக்கரி வச்சு நடத்திட்டு வந்திருக்காரு. ஓனர் வந்து அவரு தான். அவருக்கு வந்து முப்பது வயதும் ஆகியும் வந்துட்டு கல்யாணம் ஆகாம இருந்திருக்காரு. அந்த சூழ்நிலையில தான் மேட்ரிமோனியல் ஆப் மூலமா வந்து நிறைய வரன் தேடிட்டு இருந்திருக்காரு. அப்போ வந்துட்டு சத்யாவோட பேரும் வந்து அதுல இருந்திருக்கு. உடனே வந்துட்டு பொண்ணு பிடிச்சிருச்சு அப்படின்ற மாதிரி சொல்லி ரெண்டு பேருமே வந்து போன் நம்பர் எல்லாம் வாங்கி கொஞ்ச நாள் வந்து பழகிட்டே இருந்திருக்காங்க. அப்ப சடனா சத்யா வந்துட்டு எங்க அம்மாவுக்கு வந்து உடம்பு சரியில்லை, அதனால வந்து நம்ம சீக்கிரமா கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி அவங்க கிட்ட வந்து டிராமா பண்ணி மாப்பிள்ளை வீட்டு சைடு இருந்துமே ஓகே ஏதோ ஒரு ப்ராப்ளம் போல அப்படின்னு சொல்லிட்டு வேகமா வீட்லயும் ஒத்துக்கிட்டு கல்யாணம் எல்லாம் வந்து பண்ணியிருக்காங்க. கொஞ்ச நாள் வந்து குடும்பமும் நடத்தியிருக்காங்க. அப்படி இருக்கிறப்பதான் கொஞ்ச நாள் கழிச்சு வந்துட்டு பேக்கரி ஓனர் சத்யாவோட பேரை வந்து ரேஷன் கார்டு லைன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணியிருக்காரு. அங்க போய் செக் பண்ணி பார்த்தப்போ அந்த இதுல வந்துட்டு சத்யாவோட கணவர் பெயர் அப்படின்னு சொல்லிட்டு வேற ஒரு பேர் வந்து இருந்திருக்கு. பிளஸ் அவங்களுக்கு வந்து ஒரு குழந்தையும் இருந்திருக்கிற மாதிரி வந்து காமிச்சிருக்கு. இதை பார்த்த பேக்கரி ஓனருக்கு வந்து ரொம்பவே ஷாக் ஆயிருக்கு. என்னடா வேற ஒரு பேர் இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து அவங்க மேல வந்து சின்னதா ஒரு சந்தேகம் வந்ததுக்கு அப்புறமா அவங்கள வந்து கேட்கறதுக்காக வந்து ட்ரை பண்ணியிருக்காரு. அந்த விஷயத்த கேட்ட சத்யா வந்து உடனே வந்துட்டு ஆமா எனக்கு வந்து ஏற்கனவே கல்யாணம் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி ரொம்பவே கொடூரமா வந்து அவங்கள பேசி ரொம்ப சண்டை போட்டிருக்காங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு அவங்க ஊர்ல போய் சத்யாவை பத்தி நிறைய விசாரிச்சிருக்காரு பேக்கரி ஓனர். அப்பதான் வந்து அவருக்கே சில விஷயங்கள் வந்து தெரிய வந்திருக்கு, ஏற்கனவே வந்து கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அதனால வந்து பேக்கரி ஓனர் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா சத்யாவை நகைக்கடைக்கு கூட்டு போற மாதிரி தாராபுரம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து கூட்டு போயிருக்காரு. ஆனா அந்த இடத்துல வந்து சத்யா ரொம்பவே சுதாரிச்சுட்டு எஸ்கேப் ஆயிருக்காங்க. இருந்தாலும் பேக்கரி ஓனர் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காரு. அப்ப விசாரணை செஞ்சப்பதான் வந்துட்டு சத்யா இந்த மாதிரி பல ஆண்களை வந்து ஏமாத்தி கல்யாணம் பண்ணிருக்க விஷயங்கள்லாம் வந்து தெரிய வந்திருக்கு. அதுக்கப்புறமா சத்யா வந்து போலீசார் கண்ணிலையும் வந்து சிக்கல. அதுக்காக போலீசார் வந்து ஒரு தனிப்படையை வந்து அமைச்சிருக்காங்க. அதுலதான் வந்துட்டு சத்யாவோட நம்பரை ட்ரேஸ் அவுட் பண்ணதுல புதுச்சேரியில வந்து அந்த சிக்னல் வந்து காமிச்சிருக்கு. அப்போ உடனே போலீசார் அங்க போய் பார்த்தப்போ புதுச்சேரியில அவங்க ஃப்ரெண்டு வீட்டுல வந்து இருந்திருக்காங்க. உடனே வந்து தாராபுரம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு சத்யாவை கூப்பிட்டு வந்து சில விசாரணை எல்லாம் நடத்தி போலீசார் வந்து கேட்டப்ப போலீசாருக்கே வந்து தலை சுத்துற அளவுக்கு வந்து சில விஷயங்களை வந்து பண்ணியிருக்காங்க. எப்படி அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, பத்து வருஷத்துக்கு முன்னாடி வந்து சென்னையை சேர்ந்த ஒரு நபரை வந்து கல்யாணம் பண்ணி கொஞ்ச நாள் அவங்க கூட வந்து வாழ்க்கை நடத்திட்டு அதுக்கப்புறமா அவங்க கூட சண்டை போட்டு பிரிஞ்சு அவங்க கிட்ட இருந்து பணம் நகை எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்ததாகவும், அதுக்கப்புறமா வந்துட்டு கரூரை சேர்ந்த எஸ்ஐ ஒருத்தரையும் வந்து காதலிச்சு இந்த மாதிரி கல்யாணம் பண்ணி அவங்க கிட்ட இருந்து பணம் நகை எல்லாத்தையுமே வாங்கிட்டு வந்துட்டேன். அதே மாதிரி மாட்டு வியாபாரி பையன், பிசினஸ் மேன் இப்படின்னு சொல்லி ஏகப்பட்டவங்களை வந்துட்டு வரிசையா அடுக்கியிருக்காங்க. இத்தனை பேரையும் வந்து நான் கல்யாணம் பண்ணி இந்த மாதிரி பொருட்கள், நகைகள், பணங்கள் எல்லாமே நான் வந்து வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லி விசாரணையில வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா தான் சத்யா மீது வந்துட்டு கொலை முயற்சி, பணம் பறிதல் உள்ளிட்ட வழக்குகளை வந்து அவங்க மீது வந்து போட்டிருக்காங்க. அதுக்கப்புறமா அவங்கள வந்து இன்னமும் விசாரிச்சப்ப அவங்களுக்கு பின்னாடி தமிழ்ச்செல்வி அப்படின்ற ஒரு புரோக்கர் வந்து இவங்களை வந்து செயல்படுத்தினதா வந்து சொல்லியிருக்காங்க. கரூர் பக்கத்துல இருக்கிற ஒரு கிராமத்தை சேர்ந்த தமிழ்ச்செல்வி தான் வந்து இந்த மாதிரிலாம் வந்து பண்ண சொல்லியிருக்காங்க. ஒவ்வொருத்தரையும் வந்து கல்யாணம் பண்றப்ப இவங்களே வந்துட்டு கூட இருந்து கல்யாணம் எல்லாம் நடத்தி வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து கொஞ்ச நாளுக்கு அப்புறமா சண்டை போட்டு இவங்களும் வந்து கூடயே போய் அவங்கள கூட்டிட்டு வந்துடுறதாகவும் பணங்கள் வந்து வாங்கிட்டு வந்துடுறதாகவும் வந்து விசாரணையில வந்து சொல்லியிருக்காங்க. ஆனா இப்போ வந்து தமிழ்ச்செல்வி தலைமறைவா இருக்கிறதாகவும் அவங்கள வந்துட்டு போலீசார் தேடப்பட்டுட்டு வராங்க. தமிழ்ச்செல்வி வந்து எந்த மாதிரி எல்லாம் வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்னம்னா, சத்யாவை வந்துட்டு கல்யாணம் பண்ணி கொடுக்குற மாதிரி பண்ணி கொடுத்து அவங்களுக்கு சில விஷயங்களை வந்து ஏவி விட்டு சண்டை போட்டு அந்த நபர் வாயில இருந்தே விவாகரத்து வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கிற அளவுக்கு வந்து சில விஷயங்களை வந்து பண்ணி அதுக்கப்புறமா வந்து அவங்க கிட்ட இருந்து பணம் வேணும் அப்படின்னு சொல்லி மிரட்டி இந்த மாதிரி விஷயங்களை வந்து சத்யாவை ஏவி விட்டு தான் வந்து இந்த ரெண்டு பேருமே இந்த வேலையில வந்து செஞ்சிருக்கிறதா வந்து விசாரணையில சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் சத்யா கிட்ட வந்து இன்னமும் தீவிர விசாரணை நடத்தினாதான் வந்துட்டு ஐம்பத்தி ரெண்டு பேர் மட்டும் இல்ல, இன்னும் எத்தனை பேருக்கு வந்து இந்த மாதிரி கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காங்க தமிழ்ச்செல்வி அப்படின்ற விஷயங்கள்லாம் வந்து வெளிவரும் அப்படின்ற தகவல்கள் வந்து வெளிவந்திருக்கு. அதே மாதிரி சத்யா வந்து ஆடு மேய்க்கிறவங்கல இருந்து பெரிய பெரிய காவல்துறை அதிகாரிகள், அரசியல்வாதிகள், பிசினஸ்மேன், சர்வேயர் இப்படி எல்லாரையுமே வந்துட்டு கல்யாணம் பண்ணி அவங்க கிட்ட இருந்து பணம் மோசடி வந்து பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இவங்களும் வந்துட்டு நிறைய பணத்தை வந்து கொடுத்து இழந்திருக்கோம் அப்படின்ற தகவல்களையும் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த காலத்துல ஒரு கல்யாணத்தை பண்ணி அதை லைஃப் லாங்கா சந்தோஷமா கொண்டு போறதே ஒரு பெரிய விஷயமா இருக்கு. இப்படி இருக்க ஒரு சூழ்நிலையில ஐம்பத்தி ரெண்டு பேரை கல்யாணம் பண்ற அளவுக்கு அந்த பொண்ணு தைரியமானவளா, இல்ல மன ரீதியா அந்த பொண்ணு வேற ஒரு விஷயத்துக்காக இத்தனை பேரை வந்து கல்யாணம் பண்ணியிருக்கா, இல்ல பணம் சம்பாதிக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துக்காக இந்த பொண்ணு வந்து இந்த மாதிரி பண்ணியிருக்கா அப்படின்றத காட்டிலும், இல்ல பொண்ணுக்கு பின்னாடி இருக்கிற தமிழ்ச்செல்வி மாதிரி சிலரால் ஏவப்பட்டு இந்த பொண்ணு வந்து இந்த மாதிரி பண்ணியிருக்காங்களா அப்படின்னு சொல்றது வந்து அவங்களோட மனநிலையை பொறுத்து தான். இதுக்கு வந்துட்டு சமூக வலைதள பக்கங்கள்ல வந்து என்ன மாதிரி கமெண்ட்ஸ் வந்து கொடுக்குறாங்க அப்படின்னம்னா, ஐம்பத்தி ரெண்டு பேரை கல்யாணம் பண்ண லிஸ்ட்ல வந்துட்டு நீங்களும் யாராவது இருக்கீங்களா, அந்த மாதிரி இருந்தா இப்பயே வந்து சுதாரிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி சில கமெண்ட்ஸ் எல்லாம் வந்து பதிவிட்டு வராங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோல சத்யாவை பத்தி உங்களோட கமெண்ட்ஸ் என்ன அப்படின்றத நம்மளோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து கமெண்ட் பண்ணுங்க. இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். பாய்.